அன்பார்ந்த பிரஸ் பீப்புளுக்கு இனிய காலை வணக்கம். அதாவது இப்போ நாம எங்க இருக்கோம்னா கேபிஆர் காலேஜ்ல இருக்கோம். நான் பிரதேவ் ஆதிவேல், கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட். இந்த வருஷம் சூலூர் ஜோனல் கேம்ஸு நம்ம ஸ்கூலுக்காக District Inspector of Physical Education நமக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் சூலூர் நடக்கிற அனைத்து கேம்ஸும் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா football, throw ball, volleyball, basket ball, handball, ball badminton, hockey போன்ற அனைத்து கேமும் நம்ம சூலூர் ஜோனுக்கு உட்பட்ட கேம்ஸ் எல்லாமே நம்ம வந்து இங்கே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு கேபிஆர் காலேஜில். இது வாய்ப்பு கொடுத்ததுக்கு சிஇஓக்கும் டிஐபிக்கும் மிக்க மிக்க ரொம்ப நன்றி. அதையும் தாண்டி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புன்னா, இப்போ இந்தியா ஸ்போர்ட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்மளோட இந்தியாவோட ஜனத்தொகை நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி பேர். அதுவும் முக்கியமா யூத், இந்தியாவோட யூத்தோட பாப்புலேஷன் எண்பது கோடி பேர். அப்படி இருந்தும், இவ்வளவு பெரிய யூத் இருந்தும் இந்தியா வந்து எழுபத்தி ஓராயிரத்துல கடைசி பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல எழுபத்தி ஓராயிரத்துல ஃபினிஷ் ஆச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, it sports, all the sports has to be groomed at very young age. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ரஃபா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் பேர். இதே பாப்புலேஷனுக்குரிய குரோஏஷியாங்கிற ஒரு கண்ட்ரி ஒலிம்பிக்ஸ்ல நம்மளோட முன்னாடி ஃபினிஷ் ஆகுது. ஏன் இது சொல்றேன்னா, எல்லா நாட்டிலையும் மெயின் என்ன சொல்றாங்கன்னா, தான் அவன் ஃபுட்பாலர், பேஸ்கெட் பாலர், வாலிபால்னு தைரியமா சொல்லி அந்த கேம் விளையாடுறான். அதுல மென்மேல முன்னேறான். இந்த தடவையும் கூட both honourable deputy chief minister ஆகட்டும், எஜுகேஷன் மினிஸ்டர் ஆகட்டும், செஸ்ஸுங்கிற கேம் கம்பல்சரி எல்லா ஸ்கூலும் பார்ட்டிசிபேட் பண்ண ஜோனல் லெவல் வச்சாங்க. அதே மாதிரி எல்லா கேம்ஸுக்கும் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து, எல்லா கேம்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணா இந்தியா ஆல்சோ can finish. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க பாட்டு இங்க இங்க இருக்கிற இந்த சூலூர் ஜோன்ல கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது ஸ்கூல் இருக்குது. இதோட டோட்டல் ஸ்கூல் சில்ட்ரன் ஸ்டடிங் இந்த ஐம்பது அறுபது ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் பேர் படிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த சூலூர் ஜோன் கேம்ஸ்க்கு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க எல்லா குழந்தைகளும். கிட்டத்தட்ட எல்லா கேம்ஸும் அத்லெட்டிக்ஸ், புட்டுக்கத்தை எல்லாம் சேர்ந்து ஏழுல இருந்து எட்டாயிரம் பேர் பார்ட்டிசிபென்ட்ஸ் வராங்க. ஒவ்வொரு கேம்ஸ்லயும் பத்துல இருந்து இருபது டீம் வராங்க. அதே மாதிரி அத்லெட்டிக்ஸ் பார்ட்டிசிபேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் பீப்புள் கம்பீட்டிங் ஸ்போர்ட்ஸ் எக்ஸல் பண்ணணும், ஸ்போர்ட்ஸ்ல மேல வரணும் அப்படிங்கிற கம்பீட் பண்ற அந்த ஸ்பிரிட்டோட வராங்க. இப்போ நேற்று பார்த்திருப்பீங்க, எல்லாத்துக்கும் தெரியும் how India won yesterday test match. Mohammed சிராஜோட அந்த spirit. It's not about cricket, entire sport deserve that spirit. அந்த ஸ்பிரிட் இருந்தா மட்டும்தான் அந்த ஸ்போர்ட்ஸ்ல அவன் எக்ஸல் ஆக முடியும். அப்படி ஸ்பிரிட் இருக்குது. But somewhere down the line ஏதோ ஒரு இடத்துல ஜோனல் தாண்டி, டிஸ்ட்ரிக்ட் தாண்டி, ஸ்டேட் ஆடிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஃபினான்சியல் சூழ்நிலையில, ஃபேமிலியோட சூழ்நிலை, சமூகத்தோட சூழ்நிலையினால அந்த பையன் அதோட அதோட ஸ்கில்லையுமே அந்த ஸ்பிரிட்டையும் லூஸ் ஆயிரும். அது லூஸ் ஆகக்கூடாது. That is my humble request to.
Honourable Chief Minister, Deputy Chief Minister. இருந்தாலும் கூட இப்போ கூட சிஎம் ட்ராஃபி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் ஆர் டூ இயர்ஸ் நடந்துட்டு இருக்குது. They're showing excellent interest in sports, but in spite of that, இந்த ஜோனல் லெவல் கேம்ஸ் நம்ம வந்து ஊக்குவிச்சா மட்டும்தான் நாம இந்தியாவோட மெடல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு மெடல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். India can become real champion, not just in cricket but also excellent other sports. So as I said, India has got raw potential. இந்த ரா பொட்டன்ஷியலை நம்ம எப்படி பயன்படுத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே ரொம்ப கம்பீட் பண்றாங்க. They're playing very fair and they're very very hard. எவ்வளோ ஒரு க- ஒரு ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் மினிட் எல்லா நிறைய மேட்ச் வந்து டை ஆகி அதுக்கப்புறம் டை பிரேக்கருக்கு போகுது, ஃபுட்பால பெனால்டி ஷூட் போகுது. அந்த மாதிரி சில்ட்ரன் சோ இன்ட்ரெஸ்டட், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் இந்த இடத்துல, இந்த சூலூர் ஜோன்ல ஐம்ப அறுபதாயிரம் பேர்ல எட்டாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணா நினைச்சு பாருங்க, how many people are participating. கிட்டத்தட்ட fifteen percentage people are interest in sports, அவ்வளோ பார்ட்டிசிபேட் பண்றாங்க. So India has got real talent. இதை ஊக்குவிக்கணும் நம்ம மேல. இந்த வருஷம் எங்களுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி. That is why இந்த வருஷம் என்கரேஜ் பண்றதுக்காக, ரெகுலராக இந்த வருஷம் என்கரேஜ் பண்றதுக்காக மெடல்ஸ், ட்ராஃபிஸ், டிஷர்ட்ஸ், கேப் எல்லாமே நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஸோ that children's get அந்த ஆர்வம் அவங்களுக்கு வரணும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் எக்ஸல் பண்ணணும், ஸ்போர்ட்ஸையும் ஒரு கரியரா எடுக்க முடியும் அப்படிங்கிற உணா உ- உ- அதுக்கு உதாரணமா இருக்கணும்னு சொல்லி போட்டு இந்த சூலூர் இன்டர்நேஷனல் கேம் நம்ம எடுத்துருக்கிறோம். கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அமையும். அது இதுக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ற இங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பிசிக்கல் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து டீச்சர்ஸ், அவங்க நிறைய ஸ்கூல்ல அவங்க டீச்சர்ஸே அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயின் பண்ணி எட்டு வராங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மிக்க மிக்க நன்றி. So put together, it will be fascinating event. And இப்போ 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 ஜோனல் கேம்ஸ் நடந்துட்டு இருக்குது. Athletic twenty one twenty two முடிஞ்சிடும்.